பாடிக்கொண்டே இருந்தாலும் ஒரு நாடகம் சிறப்பாக அமையணும் அப்படின்னா ஒளிபெருக்கி வேணும். ஒளிபெருக்கி செம்மையா இருந்தாலும் நாடகம் நல்லா இருக்கும். அப்பேற்பட்ட முறையில ஒரு அற்புதமான ஒரு ஒளிபெருக்கி மதன் ஆடியோஸ் தானே, மதன் தானே, மதன் தானே, மதன் ஆடியோஸ் அன்பு உள்ளங்களுக்கு நன்றி. அதில் பணிபுரியும் அன்பு நண்பர்களுக்கு நன்றி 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 கலந்த வணக்கம். அதற்கு அடுத்தபடியாக அருமையான பக்கமேளங்கள் அன்பு உள்ளங்களுக்கு நன்றி. அதற்கு அடுத்தபடியாக அருமையான ரசிகர்கள், முகமார்க்கும் கண்ணாடி ரசிகர்கள், அன்பு ரசிகர்களுக்கு நன்றி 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 கலந்த வணக்கம். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்ற பொன்மொழி கேட்டது போல எங்க அப்பா சொன்ன போலவே இந்த காட்டுக்கு செல்ல வேண்டும். கண்ணு கருத்துமாக காவலை பார்க்க வேண்டும். இதற்காகத்தான் நான் வந்திருக்கேன். என்னுடைய தோழியாகப்பட்டவள் வெகு நேரமாக கூப்பிட்டுக் கொண்டே இருக்கிறாள். எனது தோழியை சந்திக்க வேண்டும். எங்க அப்பா சொன்னது போலவே திணைக்காட்டுக்கு சென்று கண்ணு கருத்துமாக காவலை பார்த்து எங்க அப்பாவுக்கு நல்ல பெயரோட போக வேண்டும் என்பதற்காக என்பதற்காகவே முடியோட வந்திருக்கேன். என்னுடைய காதலையும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். என்னுடைய காவலையும் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். காதல் காதல் காதல், காதலிக்கிறேன் காதலிக்கிறேன்னு சொல்றேன். யாரை காதலிக்கிறேன் அப்படின்ற விஷயம் யாருக்காவது தெரியுமா?
தெரியலையே.
ஊருக்கே தெரியணும்.
சொன்னா தானே தெரியும். எங்கிட்ட வாமா, பக்கத்துல வந்து சொல்லுவா. எது சொன்னாலும் கேட்கிற மாதிரி சொல்லுவா.
ஆனா வந்தாவே
ஆஃப் பண்ணி வச்சா அப்படியா?
ஏங்கண்ணே ஹலோ,
இந்த மாதிரி ஆ.
நம்ம காதல் எல்லாமே உலகத்துக்கே தெரிய வேண்டும். அப்பேற்பட்ட காதல், காதல் பண்ணா அப்படிதான் வெளியே.
ஏமா, அது என்ன அது என்ன நம்ம காதல், நம்ம காதல் அப்படி சொல்லு.
இல்ல என்னுடைய காதல், என்னோட இப்ப நீங்க எல்லாம் காதலிச்சதே கிடையாது. சரி, நம்ம காதல் விடுங்க. நீங்க யாருமே சத்தியமா காதலிச்சதே கிடையாதுன்னு சொல்றேங்க.
இல்லை, இன்னும் ஒண்ணு காலத்து மாதிரி சொல்லிட்டு இருக்கிற
சும்மாலாம் பொய் சொல்லாதீங்க. ஆத்தாடி, இப்ப அது வேறயா?
என்ன ஆட்டாடி?
அப்படிலாம் கிடையாது. அப்படிலாம் இல்ல. நீங்க எல்லாம் காதலிச்சிருப்பீங்க. நீங்க சொல்றதெல்லாம் பொய், அதை நான் ஏத்துக்க மாட்டேன்.
ம், உனக்கு
உலகத்துல நான் காதலிக்கிறேன்னு யாரு சொன்னாலும் ஏத்துக்க மாட்டேன். காதல் இல்லாம உலகமே இயங்காது.
ஆ
ஆமா, காதல் இருந்தாதே வாழ்க்கையே வாழ முடியுது. கணவனும் மனைவியா இருந்தாலும் கூட மனைவி கிட்ட அப்பப்ப காதல் கொண்டால் மட்டுமே இல்லறம் என்று சொல்லக்கூடிய நல்லறம் கடைசி வரைக்கும் அதை கொண்டு போய் சேர்க்க முடியும்.
கடைசி வரைக்கும்
இல்லைன்னா அவ்வளவுதான், ரொம்ப சிரமம். இருந்தாலும் காதல் வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கணும். நம்மளுக்கு சோறு சாப்பிட சோறு இருக்கோ இல்லையா, காதல் இருக்கணும்.
சோறு சோறு இருக்கு இல்லையோ?
நானும் அப்படிதான், என்னுடைய காதல்லாம் அப்படிதான். உலகம் எங்கு தெரியணும். ஆமா, எல்லாம் வெளிப்படையா தெரியணும். மனசுக்குள்ளேயே வச்சிருந்தா யாருக்கு தெரியும்? ஒருதலை காதலாக ஆக்கிவிடக்கூடாது. அதனால என் மனசுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு உலகத்துக்கு எல்லாத்துக்குமே சொல்ல போறேன். யாரை காதலிக்கிறேன்னு தெரியுமா?
யாரை?
முருகனை தெரியுமா யாருக்காவது?
முருகனா?
தெரியல. என்ன யாருக்குமே தெரியாதா?
எந்த முருகன் தெரியலையே.
தெரியல. தம்பி, தம்பிக்கு காதல்னாவே என்னன்னே தெரியாது.
பல முருகன்.
அதை நான் போய் காதலை பத்தி உங்ககிட்ட கேட்கிறேன்.
ஆ?
என்னுடைய குலக்கடவுளான என்னுடைய முருகப்பெருமான் அவரை தான் காதலிக்கிறேன். அவருக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆஹா.
அஞ்சு வயசு அந்த காதல், நான் காதல் சாதாரணப்பட்ட காதல் கிடையாது.
வேற
எல்லாரும் காதலிக்கிற அப்படின்னா ஒரு பருவம் வரணும். முதல்ல பருவம் வந்தால் மட்டுமே காதலிக்க முடியும். ஆனா என்னுடைய காதல் வித்தியாசமான காதல். அஞ்சு வயசுல ஏற்பட்ட உள்ள காதல். அஞ்சு வயசுல யாருக்காவது காதல் வருமா?
அதானே வராதுல்ல.
எனக்கெல்லாம் வருது. எனக்கெல்லாம் இதுவரை முடிவே இல்லை.
ஆ.
காதலுக்கு முடிவே இல்லாம போய்கிட்டே இருக்கு. அப்பேற்பட்ட ஒரு தெய்வீகமான காதல், புனிதமான காதல். எப்பேற்பட்ட காதல் தெரியுமா?
எப்படி மதுரை?
மாதுளங்கனியே நல்ல மலர்வன குயிலே மரகத மணியே இன்னும் மகிழ் இளம் மகிழே மாறன் கணை போடும் விழியே மாலை தனில் பாடும் மொழியே மாறன் கணை போடும் விழியே மாதுளங்கனியே நல்ல மலர்வன குயிலே மரகத மணியே என்ன மகிழ் இளம் மகிழே மாறன் கணை போடும் விழியே மாலைதனில் பாடும் மொழியே மாறன் கணை போடும் விழியே இளமாலைதனில் பாடும் மொழியே.
மாதுளங்கனியே நல்ல மலர்வனக்கினியே,
மரகத மணியே என்ன மகிழ் இளம் மகிழே தங்கமல்ல பாதமே வித்தாலம் போடும் கொலுசு போல அங்கும் இங்கும் ஆடி பார்க்கும் ஆசை எனக்கு. செங்கமலம் போல தேவி தேரி உன்னை கூட இங்கு வந்த நேரம் என்ன காதல் வழக்கு. அள்ளி கூடும் போது ஆசை வளரே அங்கம் காதல் என்னும் பூவும் மலரே கிள்ளி கிள்ளி வாசம் பார்க்க மோகம் தொடரே சொல்லி சொல்லி காமதேவன் பாதம் படரே என்னை தினம் பாடும் குயிலே வண்ணம் கொண்டு ஆடும் மயிலே
மாதுளங்கனியே நல்ல மலர்வனக்கினியே,
மரகத மணியே என்ன மகிழ மகிழே. உச்சி முதல் பாதம் தோறும் நேரில் காண போத ஏறும் கொஞ்சி கொஞ்சி கூட வேண்டும் காலம் தோறும். வெற்றி கொடி ஏற்றி ஏற்றி வேகமோடு தேரை ஓட்டி சுற்றி வந்த ராஜராஜன் உன் தாய் போட்டி உன்னை போட்ட போது மோகம் விடுமோ முள்ளிற்கு மோக வாசம் தாண்டிடுமோ கற்பனைக்கு வேலி போட வேண்டும் அல்லவா, காதலுக்கு நாணம் மேலும் கூடும் அல்லவா, என்னை தினம் பாடும் குயிலே, வண்ணம் கொண்டு ஆடும் மயிலே.
மாதுளம் கனியே நல்ல மலர்வன கிளையே,
மரகதமணியே என் மயில் இளம் மயிலே, மாறங்கனி போடும் விழியே, மாலை தனில் பாடும் மொழியே, மாலை தனில் பாடும் மொழியே, என் மாறங்கனி போடும் விழியே. மாதுளங்கனியே நல்ல மலர்வனம் மரகதமணியே என் மயில் இளம் மயிலே.
நல்ல மலர்வன கிளையே, குயிலே.